வணக்கம், நான் உங்கள் அபிஜித். அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் நீண்ட நேரம் பேசக்கூடியவர், எல்லோருக்குமே தெரியும். பல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை, முக்கியமான கருத்துக்கள், நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்களை வந்து அவர் மேடையில் பேசுவார். நம்மளுக்கு கேட்கவே வியப்பாக இருக்கும். அப்படி அண்ணன் நீண்ட நேரம் பேசினாலும் அதில் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் வெட்டி ஒட்டி அதை திரித்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து வந்து பரப்பக்கூடிய வேலைகளை இந்த தேசிய திராவிட அரசியலை சார்ந்தவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த காலங்களில் அது நிறைய அந்த மாதிரியான வேலைகள் நடந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, அதே மாதிரி அண்ணன் நீண்ட நேரம் மேடைகளில் பேசுகிறாரு, இடையில ஏதாவது ஒரு இடத்துல இந்த போகிற வழியில் அந்த நாயை சூன்ட்டு போப்பா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி போகிற போக்கில் ஏதாச்சும் ஒரு நாயை சூ அப்படின்ட்டு போயிடுறாரு. அது வந்து பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாகி ஒரு பல விளைவுகளையே இந்த சமூகத்தில் ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்படியான ரெண்டு முக்கியமான விளைவுகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அண்ணன்மார்கள் முருகன், ராபர்ட் வைஸ், அப்புறம் ஜெயக்குமார் மூன்று பேருமே வந்து நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டாலும் சிறப்பு முகாம் அப்படின்ற ஒரு சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ அங்கிருந்தும் விடுதலை செய்யப்பட்டு தாயகம் திரும்பியிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். தமிழர்களுடைய நீண்ட நாட்கனவு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீ எல்லாருமே கமெண்டில் சொல்றது என்னென்னா, அந்த ரெட்டு அண்டு அந்த பிளாக் கலர் அந்த அக்வாட்டிக் ஃபோம் வந்து என்னப்பா பார்க்க உறுத்தலாக இருக்கே, திராவிட வாடையாக இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு பிளாக் அண்ட் ரெட் ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் என் ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ரெட்லேயே இருக்கும். ஏன்னா அந்த மைண்ட் செட்டில் எதுவும் ஒட்டலை. இப்போதைக்கு வந்து நிதி பற்றாக்குறை, உண்மையை சொல்லணும்னா அதான், யானை வாங்கியாச்சு சாட்டை கம்பு வாங்க காசு இல்லைன்ட்டு இல்லையா, அந்த மாதிரி நிதி பற்றாக்குறையின் காரணமாக இன்னும் ஒட்டாமல் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பிளாக் கலரில் தான் வரும். இங்கே என் தலைக்கு மேலே வரைக்குமே பிளாக் கலர் தான் வரும். அதில் அங்கங்கே தான் உங்களுக்கு ரெட் இருக்கும். அதை பார்க்க ஒன்றும் அவ்வளோக்கா தப்பாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுத்துங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வாங்கி நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அது வரைக்கும் பொறுமையாக கொஞ்சம் அனுசரித்து பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏழு தமிழர் விடுதலை அப்படின்றத மிக முக்கிய ஒரு குறிக்கோளாகவே வச்சு நாம் தமிழர் கட்சியினர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் தேர்தலான 2016 தேர்தலின் போது அவங்க வெளியிட்ட ஆட்சி செயல்பாட்டு வரைவில் ஏழு தமிழர் விடுதலை குறித்து ஒரு முக்கியமான விஷயங்களெல்லாம் குறிப்பிட்டு ஒரு பெரிய கட்டுரையாகவே அதில் கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏழு தமிழர்களுடைய விடுதலைக்காக போராடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்த ஒரு அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். மிகப்பெரிய சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அண்ணன்கள் ஒவ்வொருத்தராக வந்து வெளியே வந்துக்கிட்டே இருந்தாங்க. அக்கா நளினி அவர்களும் வெளியே வந்தாங்க. இருந்தாலும் இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் சாந்தன், முருகன், ஜெயக்குமார், அப்புறம் ராபர்ட் ஃபைஸ் இவங்களெல்லாம் கொண்டு போய் சிறப்பு முகாம் அப்படின்ற அந்த வதை முகாமில் அடைச்சிட்டாங்க. அங்கே ரொம்பவே துரதிருஷ்டவசமாக அண்ணன் சாந்தன் அவர்கள் வந்து சிறப்பு முகாமில் இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க. அதை எல்லாருமே மரணம்னு சொல்கிறாங்க. அதை எப்படி மரணம்னு ஏற்றுக்கிறதுன்னு எனக்கும் புரியல. ஏன்னா ஒரு மனிதனை வந்து மனித வதை செய்து ஒரு மோசமான உணவை கொடுத்து அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஒரு மோசமான இடத்துல அடைச்சி வச்சு சுகாதாரமற்ற சூழலில் அவனை வாழ வச்சு அவனை நோய்வாய்ப்பட வச்சு அவனை அப்படியே அந்த நோயினாலேயே சாகடிக்கிறது எப்படி நம்ம வந்து மரணம், இயற்கை மரணம், நோய்வாய்ப்பட்டு மரணம்னு எடுக்க முடியும்? அதுவும் ஒரு விதத்தில் கொலை தான். அந்த கொலையைத்தான் இந்த அரசாங்கங்கள் செஞ்சது. இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய அண்ணன் மூன்று பேருமே இப்போ விடுதலை செய்யப்பட்டு தாயகம் திரும்பியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம்தான்.
எல்லா தமிழர்களுக்கும் இது ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய, ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக இருந்துச்சு நேற்றைய தினம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது. இனிமேலாவது அன்மார்கள் எல்லோருமே நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்னு நம்ம எல்லோருமே நம்புவோம். ஏன்னா என்னுடைய வயதை விட அவங்க சிறையில் இருந்த நாட்கள் என்பது அதிகம். நான் வந்து பிறந்து பள்ளி படிப்பை முடித்து, கல்லூரி படிப்பை முடித்து, அரசியல் களத்துக்கு வந்து ஏழு தமிழர்களை பற்றியும் ஈழ அரசியலை பற்றியும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில் பயணித்து நான் போய் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்ட நம்ம அண்ணன்களுக்கு எது ஆதரவாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு போராட்டம்லாம் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் வந்து பயணித்து வந்திருக்கோம் அப்படின்றது பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அந்த 33 ஆண்டுகளில் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயம், நம்ம திருவிழாவுக்கு போயிருப்போம், உறவினர்களோட விசேஷத்துக்கு போயிருப்போம், நிறைய சந்தோஷங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம அண்ணன்களுடைய வாழ்க்கையில் இந்த 33 ஆண்டுகளும் வெறுமனே சிறையினுடைய சுவர்கள் மட்டும்தான் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து வெளி உலகத்துக்கு வந்திருக்காங்க. அப்படியே வெளி உலகில் ஒரு சுதந்திர பறவை போல் வாழ போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். எல்லா தமிழருக்கும் இது ஒரு நம்பிக்கை கூட்டக்கூடிய ஒரு விஷயம்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இனி அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம இயற்கை கிட்ட வேண்டிக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் போகிற போக்கில் வந்து நிறையா பொறி உருண்டைகளை தூக்கி போட்டே போயிட்டுருக்காரு. அது வெடிச்சு சிதறிக்கிட்டு இருக்கு. அப்படியாக நீண்ட நாட்களுக்கு முன்னாடி அண்ணன் சொன்ன ஒரு விஷயம்தான், ஏன்டா கனிமொழியை போய் நாடார்னு இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அந்த மேடையில் அண்ணன் மிக நீண்ட நேரம் பேசினார். ஒரு 2-3 நிமிடங்கள் தான் கனிமொழியை பற்றி பேசியிருப்பார், அது அவங்க சமூகத்தை பற்றி பேசியிருப்பார். அது இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆயிருச்சு. இந்த நாடார் பேரவையை சார்ந்த உறவுகள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த போலி நாடார் கனிமொழியை இந்த தேர்தலில் நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. செய்தியாளர் சந்திப்பையும் நடத்தியிருக்காங்க.
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா? யார் சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா இரு.
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடாருன்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா போய் இல்ல கேளுங்க, வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம், அதான் உண்மை.
இல்லைங்க.
அண்ணன் எப்படி அந்த மேடையில் கேட்டாரோ, ஏன்டா கனிமொழி நாடார்னா அப்போ அழகிரி ஸ்டாலின்லாம் யாருன்னு அண்ணன் கேட்டார் இல்லையா, அதே வார்த்தையை அந்த மீட்டிங்லையும் கேட்குறாங்க. கனிமொழி வந்து நாடார் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம tamil சமூகம் கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்குன்னு பாருங்க. சீமான் அப்படின்ற ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சின்றதை ஒன்று துவங்கி, அதாவது நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே இருந்துச்சு, மீண்டும் அதை புத்துயிர் பெற செய்து அண்டு மீண்டும் வந்து மேடையில் வந்து பேசி அது பேசு பொருள் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே tamil சமூகம் விழித்து கொண்டது. கருணாநிதி குடும்பம் தமிழர்கள் இல்லை, கனிமொழி நாடார் இல்லைன்னு தெரிவதற்கு சீமான்னு ஒருத்தர் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மூடர் கூட்டமாகவே நம்ம tamil சமூகம் இருந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே நம்மளுக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, காலம் கடந்தாவது நம்ம tamil சமூகம் முழித்து கொண்டார்களே அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு விதத்தில் நம்மளுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயமா தான் இருக்குது. அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் தேனி பக்கம் பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ttv அண்ணனும் போட்டி போடுறாங்க. ttv அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிஜேபியோட கூட்டணி வச்சு எப்படியாவது முக்குலத்தோருடைய வாக்கை வாங்கி நம்ம வந்து எம்பி ஆயிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் அங்கே போய் போட்டி போட்டுருக்காரு. நம்ம அண்ணன் வழக்கம் போல் போகிற வாக்கில் டிடிவியை பற்றி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. எந்த மக்களுடைய வாக்குகளை வாங்கி ttv அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வச்சு நம்ம எம்பி ஆகலான்னு கனவு கண்டாரோ அதே மக்கள் டிடிவிக்கு எதிராக அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில் பேசினார் இல்லையா, அதாவது அந்த வாகன பரப்புரையில் பேசினார் இல்லையா, அதே வார்த்தைகளை அப்படியே போட்டு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அவர்களை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கள்ளர் நாட்டு அறக்கட்டளை வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, உங்களை சிறையில் வைத்தவர்களுடன் கூட்டணியா? சசிகலாவை 4.5 ஆண்டுகள் சிறையில் வைத்தவர்கள் யார்? சசிகலா பதவியேற்பதை தடுத்து 22 நாட்கள் தாமதப்படுத்தியது யார்? இந்த மாதிரியான பல விஷயங்களை அண்ணன் வந்து கேட்டிருந்தாரு. அதை அந்த வார்த்தைகள்லாம் தொகுத்து போட்டு அந்த இதெல்லாம் வந்து அப்படியே அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா, தேவர் இனத்தை மோடி காலில் அடமான வைப்பதை கண்டிக்கிறோம் கள்ளர் நாட்டு அறக்கட்டளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ttv அவர்கள் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் சொல்கிறதுக்காக நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், எங்களுக்கு எங்கள் அண்ணன் சீமான் சொல்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையிலேருந்தே பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு சாதி மதம்லாம் அடுத்த கட்டம் தான், அதுக்காக நம்ம tamil தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அண்ணனுடைய வார்த்தைக்கு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றது உண்மையிலே வந்து நம்ம tamil சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்படைச்சிட்டு வருது. சாதி மதத்தை கடந்து இங்கே நம்ம தமிழராக ஒன்றிணைய வேண்டியதை முக்கியத்துவத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. உண்மையிலே இது ஒரு அழகான ஒரு விஷயம் தான். இன்று இரண்டு மிகப்பெரிய tamil சமூகம் வந்து முழிச்சுக்கிட்டாங்க. இங்கே கனிமொழிக்கு எதிராக போலி நாடாரை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம நாடார் சமூகம் முழிச்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் ttv தினகரனை வந்து கண்டித்து அறிக்கை விட்டு நம்மளுடைய முக்குலத்தோர் சமூகம் வந்து வெளிப்படைஞ்சிருக்காங்க. சாதி மதத்தெல்லாம் கடந்து நம்ம தமிழர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றதுல அவங்க தெளிவு பெற ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய விரைவிலேயே அனைத்து tamil சமூகங்களும் சமூகம் சாதி மதம் இதெல்லாம் கடந்து நாம் தமிழர் அப்படின்ற ஒரு குடையின் கீழே வந்து ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட தேசிய அரசியலை எதிர்ப்பாங்க. அந்த நாள் கூடிய விரைவில் வரும். அதற்கான சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகள் தான் இது. இதை தொடர்ந்து இந்த மண்ணில் விதைச்சது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயங்களை நம்ம இந்த தேர்தலில் ரொம்ப நுண்ணிப்பாக வந்து கவனிக்கணும். மக்கள் வந்து இந்த திராவிட தேசிய அரசியலை சார்ந்தவங்களை வந்து ஓட ஓட விரட்டிக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் என்ன புதுசாக இப்போ வந்து ஓட்டு கேட்குறீங்க, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க, எங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்களா, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், வெள்ளத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், புயல்னால எவ்வளோ பாதிக்கப்பட்டோம், எங்கள் ஊரில் ரோடு கிடையாது, இது பள்ளிக்கூடம் கிடையாது, மருத்துவமனை கிடையாது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து இப்போ வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லா இடங்களையும் ஓட ஓட அரசியல்வாதிகளே விரட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஜோதிமணி அவர்களை வந்து எம்எல்ஏ கரூர் எம்பி அவர்களை வந்து கேள்வி கேட்டு அவங்கள ஓட விட்டதாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம கனிமொழி அவர்களை வந்து பேச விடாமல் செஞ்சதாக இருக்கட்டும், அண்ணாமலையை வந்து பேச சீக்கிரம் முடிச்சுட்டு கிளப்ப வச்சதாக இருக்கட்டும், ஐ பெரியசாமி ஆத்தூர் தொகுதியை சார்ந்த ஐ பெரியசாமியை வந்து நீ எப்படி என் ஊருக்குள்ளே வரலான்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் கேள்வி கேட்டதாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹைலைட்டான விஷயம். இத்தனை ஆண்டுகள் ஆத்தூர் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமி அப்படின்றவர் ஒரு கடவுள் மாதிரி. நீங்கள் வந்து தலைமையில் வந்து திமுகவுக்கு பதிலாக அதிமுக ஆட்சி அமைக்கலாம், அதிமுக பதிலாக திமுக ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இங்கே ஆத்தூர் தொகுதியில் ஐ பெரியசாமி தான் வந்து எப்போதும் வெற்றி பெற்றுட்டு இருப்பார். நான் பிறந்ததுலேருந்தே அவர் தான் அங்கே வெற்றி பெற்றுட்டு இருக்காரு. அவரை அந்த மக்கள் வந்து கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. அவருடைய பிறந்த நாளே ரொம்ப பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, முளைப்பாரியெல்லாம் போடுவாங்க. அந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருந்த நபரை நீ எப்படி என் ஊருக்குள்ளே வரலான்னு சொல்லி அதே மக்கள் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கேருந்து திடீர்னு இந்த மக்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்னா அதற்கு மறைமுகமாக நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான காரணம் தான். ஏன்னா இதற்கு முன்பாக நீங்கள் போய் மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்க, என்னப்பா பண்ணுறது, அவங்ககிட்ட காசு பணம் இருக்குது, காசு பணம் இருக்கவனுக்கு தான் அரசியல், நம்மளுக்கெல்லாம் எதுக்கு, திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, என்ன பண்ணுறது, ரெண்டு பேரும் திருட்டு பயில தான், எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு ஓட்டா போடணுமே அப்படின்னு சொல்லி சலிப்பாக அரசியல் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாத ஒரு மக்கள் கூட்டமாக தான் தமிழக மக்கள் இருந்தாங்க. ஆனால் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் சின்ன சின்ன பசங்க நாம் தமிழர் கட்சி மேடையில் ஏறி மிகப்பெரிய அரசியல்களை பேச ஆரம்பிச்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இங்கே காவல்துறை செய்யக்கூடிய அநியாயங்களை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் வன்கொடுமைகளை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. மாற்று பொருளாதாரம் குறித்து பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க ஏறி பேச ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நம்மளுடைய பெற்றோர்களுக்கு, நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு, மாமி மச்சானுங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுங்க. என்னடா சின்ன பசங்களாம் ஏறி இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, இந்த அளவுக்கு நாக்க பிடுங்குற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்களே, நம்ம கேட்டால் என்னடா அப்படின்ற மாதிரியான ஒரு உற்சாகம் தான். இவங்கெல்லாம் ஒன்றும் கடவுள்லாம் கிடையாது, இவங்களும் நம்மள மாதிரி சாதாரணமான ஆட்கள் தான், நம்ம ஓட்டு போகிறனால தான் அவங்களாம் பெரிய ஆளாகிறாங்க, நம்ம ஓட்டு போடலைன்னா அவங்களுக்குலாம் அந்த அதிகாரமே கிடையாது அப்படின்ற மாதிரியான எண்ணத்தை வந்து விதைத்தது என்பது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் எல்லோரும் எளிய மக்கள், எளிய மக்கள் செய்த அந்த அரசியல் என்பது இங்கே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. எனவே அந்த நம்பிக்கையின் காரணமாக இன்று அதிகார வர்க்கத்தை பார்த்து இந்த மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை தாக்குதல் இந்த திராவிட தேசிய அரசியல் மீது நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் தீவிரமாக களத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்களை பூரா ஆக்குபை பண்ணி அதுலையும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மக்கள் அவங்களால முடிந்த அளவுக்கு இந்த அதிகார வர்க்கத்தை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு மும்முனை தாக்குதலே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கூடிய விரைவில் இந்த tamil சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வரும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான். நம்பிக்கையோடு இருப்போம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.